அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. போன வீடியோல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, சங்கீதம் ஒன்றாம் அதிகாரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஒன்றாம் அதிகாரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்ம இந்த உலகத்துல எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படியெல்லாம் வாழணும், எப்படியெல்லாம் வாழ்ந்தா, இந்த பைபிள் சொல்லப்பட்டிருக்கப்படி வாழ்ந்தா நம்ம வந்து எப்படி இந்த உலகத்துல ஆசீர்வாதமா இருக்க முடியும் அப்படிங்கறத அழகா சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, துன்மார்க்கமாய் வாழ்ந்தால் அந்த லைஃப் எப்படி இருக்கும், அப்படி வாழ்ந்தா என்ன ஆகும் அப்படின்னு அழகா தெளிவா ஒன்றாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம வந்து சங்கீதம் ரெண்டாம் அதிகாரம் அதுல வந்து நான் வாசிக்கும் போது தேவன் என்னோட பேசிய வார்த்தைகளை உங்களுக்கு வந்து இன்னைக்கு ஷேர் பண்ண போறேன். ரெண்டாம் அதிகாரம் வந்து எல்லாருமே வாசிச்சிருப்பீங்க. சங்கீதம் ரெண்டாம் அதிகாரம் எல்லாரும் வாசிச்சிருப்பீங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் தேவன் வந்து ஒவ்வொரு மாதிரி இடைப்படுவாரு, ஒவ்வொரு மாதிரி பேசுவாரு. என்னோட பேசின வார்த்தைகள் என்ன அப்படின்னா, சங்கீதம் பதினொன்னாவது ரெண்டாம் அதிகாரத்துல பதினொன்னாவது வசனத்தை நம்ம இப்ப வாசிக்கலாம். பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும், அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழகா சொல்லப்பட்டிருக்கு. இந்த வசனம் தான் என்ன ரொம்ப தொட்டுச்சு. என்ன அப்படின்னா, எப்படி தொட்டுச்சு அப்படின்னா கேக்குறீங்க. எப்படி தொட்டுச்சுன்னா, என்னோட சமூகத்துல போகும்போது பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே கர்த்தரை களி கூறுங்கள். ஏன் நம்ம வந்து பயத்தோட கர்த்தரை சேவிக்கணும்? ஏன் ஏசப்பா நம்மளுக்கு ஃப்ரெண்டு தானே அப்படின்னா நம்ம நினைக்கலாம்ல. ஏசப்பா நம்மளோட ஃப்ரெண்டு தான், இல்லைன்னு சொல்லல. அவர் வந்து நண்பருக்கு நண்பர், நண்பர்களுக்கு நண்பராகவும், தகப்பனுக்கு தகப்பனாகவும், தாய்க்கு த தாயாகவும், சகோதரருக்கு சகோதரனாகவும், சகோதரிக்கு சகோதரியாகவும் இருக்கிறாரு. ஆனாலும் அவர் வந்து சர்வ வல்லமையுள்ள தேவன், இந்த உலகத்தை படைத்த தேவன், எல்லா சர்வ அதிகாரம் உள்ள ஒரே கடவுள் ஏசப்பா மட்டும்தான். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த வானத்தையும் பூமியையும் படைத்தது ஒரே தேவன். அவருடைய ஒரே வார்த்தையினால அவர் வந்து இந்த உலகத்தை, இந்த வானத்தையும் பூமியையும் உருவாக்குனாரு. அந்த உருவாக்குன தேவனுக்கு அதை அழிக்கிறதுக்கும் வல்லமை இருக்கு, சரியா? அதனால நம்ம வந்து ரொம்ப தேவனுடைய சமூகத்துல போகும்போது பயபக்தியோட இருக்கணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா?
இப்ப நம்ம ஸ்கூலுக்கு போறோம், நம்ம பிரின்சிபலை பாக்குறோம். இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம பிரின்சிபலை பார்க்கும்போது ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஷ் பண்ணுவோம். ரொம்ப அந்த இடத்துல ரொம்ப மரியாதையா ரொம்ப பயத்தோட நடந்துக்குவோம். ஐயோ பிரின்சிபல் பிரின்சிபல் அப்படின்னு நடந்துக்குவோம். அது மட்டும் இல்ல, நம்ம ஒர்க் பண்ற இடத்துக்கு போறோம், அங்க வந்து நம்மளோட மேனேஜரோ நம்மளுடைய யாரோ ஒருத்தங்க சீஃபோ இல்ல நம்மளோட நம்மளுடைய சுப்பீரியர் ஒருத்தங்க நம்ம பாக்குறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? ஆ சார், குட் மார்னிங் சார். எவ்வளோ ஒரு பணிவோட நம்ம அவர் வந்தோடனே எழுந்து நிற்போம். அவருக்கு வந்து எவ்வளோ எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் நம்ம அந்த இடத்துல ஒரு அவருக்குரிய அந்த இடத்துக்குரிய மரியாதையை நம்ம கொடுப்போம்ல. அதை அவங்க வந்து இந்த உலக பிரகாரமான ஒரு மேல் இடத்துல இருக்கிற அதிகாரத்துல இருக்கிற ஒருத்தங்களுக்கே நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம அவங்களுக்கு ரெஸ்பெக்டோ மரியாதையும் கொடுத்து அவங்களுக்கு ரொம்ப பணிவா நம்ம அவங்க முன்னாடி நடந்துக்கிறோம், ரொம்ப பயத்தோட நடந்துக்கிறோம். அப்படிதானே? அவங்க நிற்கும் போது அசால்ட்டா பேசிக்கிட்டு பிரின்சிபல் தானே, அஹ் அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு நம்ம நின்றுருக்கோமா? ஆஹ் நம்ம மேனேஜர் தானே, அவருக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு நம்ம நின்றுருக்கோமா? இல்லல்ல. அவர் போறது வரைக்கும் எந்த அளவுக்கு ஆடாம அசையாம யார் கூடயும் பேசாம யாரும் திரும்பி பாக்குறது கூட பயமா இருக்கும்ல. அந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த உலக பிரகாரமா இருக்கிற அந்த அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம், நம்ம மேல இருக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம். அதை விட நம்முடைய தேவன் எல்லா சர்வ வல்லமையும் சர்வத்தையும் படைத்த சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் நினைச்சா இந்த உலகத்தை அழிக்கிறதுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்கு, இந்த உலகத்தை திரும்ப படைக்கிறதுக்கும் அவருக்கு எல்லா வல்லமையும் இருக்கு. அப்படி வல்லமை உள்ள தேவனோடுக்கு முன்னாடி போய் நம்ம நிற்கும் போது நம்ம எந்த அளவுக்கு பயபக்தியோட அவருக்கு முன்னாடி நிக்கணும்ல, எவ்வளவு நடுக்கத்தோட நிக்கணும்ல. நம்ம வந்து இனிமேலாச்சு தேவனோட சமூகத்துக்கு போகும்போது தயவு செய்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அதெல்லாம் விட்டுருங்க. இனிமேல் இந்த வசனத்தை படிக்கிறவங்க இல்ல இந்த வீடியோவை கேட்கிறவங்க தயவு செய்து இனிமேல் தேவனோட சமூகத்துக்கு முன்பாக போகும்போது, அதாவது ஆலயத்துக்கு போகும்போது, இல்ல வீட்லயோ சரி தனியா இருக்கும்போதோ சரி, தேவனோட சமூகத்துல உட்காந்து இல்ல ஃபேமிலி Prayer எதுனாலும் சரி, தேவனுக்கு சமூகத்துக்கு முன்பாக நம்ம வந்து நிற்கும் போது பேசிக்கிட்டு அங்கங்க சிட் சாட் பண்ணிட்டு அவங்கள திரும்பி பார்த்துச்சு இவங்கள திரும்பி பார்த்துச்சு இடையில பேசிட்டு அப்படியெல்லாம் இல்லாம ஆலயத்துக்கு போகும்போது அப்படிதான். அங்க தேவனுடைய பிரசனம் எப்பவுமே இருக்கும். ஆலயத்துல தேவனுடைய பிரசனம் இருக்கும். சரியா? தேவன் அந்த இடத்துல அசைவாடி கொண்டிருப்பாரு, உலாவி கொண்டிருப்பாரு, நம்மளை பார்த்துட்டே இருப்பாரு. தன்னோட புள்ள வந்து எந்த அளவுக்கு நம்மளை தேடுது, இந்த இடத்துல வந்து நம்ம முன்னாடி எந்த அளவுக்கு பயபக்தியோட நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாப்பாருல. ஸோ அதை நம்ம மனசுல வச்சுட்டு எப்பவுமே அவரோட சமூகத்துக்கு முன்பாக நிற்கும் போது பயபக்தியோட நடுக்கத்தோட அவரை வந்து ஆராதிக்கணும். அவரோட வசனங்களை கேட்கும் போதும் அவருடைய சமூகத்துல இந்த இடத்துல ஏசப்பா இருக்காங்க, என்னை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவர் வந்து யாரு, அவர் ஒரு பெரிய சர்வ வல்லமை உள்ள தேவன் அப்படின்னு நம்ம நம்ம நம்மளோட இருதயத்துல அந்த நினைவை நம்ம வச்சுட்டு நம்ம அவருடைய சமூகத்துல பயபக்தியோட நடுக்கத்தோட இருக்கணும். இது வந்து கடைசி காலத்துல நம்ம இருக்கிறோம்ல, கடைசி காலத்துல இப்ப நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க, உலகத்துல வந்து என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு, பாவங்கள் அதிகமாயிட்டு இருக்கு, இதனுடைய வருகை சமீபமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம அதிகாரத்துல நம்ம பைபிள் கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லா காரியங்களும் ஒண்ணு ஒண்ணா நிறைவேறிக்கிட்டு இருக்கு. தீர்க்க தரிசனங்கள், கடைசி காலத்தை குறித்த தீர்க்க தரிசனங்கள்லாம் நிறைவேறிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா நிலச்சரிவுகள், வெள்ளப்பெருக்குகள் அப்படின்னு நிறைய நிலநடுக்கம், புயலு, சுனாமி அப்படின்னு நிறைய ஆஹ் டிசாஸ்டர்ஸ் நிறைய அதிகமாயிட்டே இருக்கு, நடந்துகிட்டே இருக்குது. எப்போ யா- யாருக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறதே தெரியாத ஒரு நிலைமையில இருக்கோம். நம்ம இனிமேல் தான் இனிமேல் தான் தேவனை வந்து ரொம்ப பயபக்தியோட ரொம்ப நடுக்கத்தோட தேவனை வந்து இன்னும் பணிவோட நம்ம வந்து அவருடைய சமூகத்துல அவரை நின்று அவரை நம்ம இனி நல்லா பணிவோட தேடணும். இது வரைக்கும் அப்படி செய்யாதவங்க இனிமேல் கண்டிப்பா இதை செய்யுங்க. அது மட்டும் இல்ல, இந்த வசனத்தை படிக்கிறவங்க இல்ல இந்த இந்த வீடியோவை கேட்கிறவங்க கடவுள் உங்களோட எப்படி இடைப்பட்டாரு, உங்களோட இந்த வசனத்தின் மூலம், அதாவது இந்த ரெண்டாவது அதிகாரத்தின் மூலம், சங்கீதம் ரெண்டாவது அதிகாரத்தின் மூலம் உங்களோட தேவன் என்னெல்லாம் பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். ஒரு சின்ன Prayer பண்ணிக்கலாமா? எல்லாரும் கண்ணை மூடி. இயேசப்பா ஸ்தோத்திரம். நல்ல தகப்பனே அப்பா, இந்த நேரத்துல அப்பா உம்மை நோக்கி அப்பா உம்முடைய வேதத்தை அப்பா வசனத்தை தியானிக்க தேவன் கொடுத்த கிருபைக்காக நன்றி அப்பா. இந்த வசனத்தையும் அப்பா கேட்கிறவும் கேட்கிறவங்களும் இந்த வசனத்தை வாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலும் அப்பா இந்த வசத்தின் வசனத்தின் மூலம் நீங்க பேசுங்கப்பா, இடைப்படுங்க. அது மட்டும் இல்ல ஏசப்பா, இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கிட்டையும் அப்பா இந்த வசனங்கள் அவங்களுடைய இருதயத்திலையும் அவங்களோட வாழ்க்கையிலும் கிரியை செய்ய தேவன் கிருபை பாராட்டுங்கப்பா. உங்களை கரத்துல ஒப்பு கொடுக்குறேன். நீங்க இப்ப ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். Okay friends, God bless you.